அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் எல்லாருமே வந்து வருஷம் வருஷம் ஏதாவது ஒன்று சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று நினைப்போம். அது எப்போனா அந்த இயருடைய லாஸ்ட் டேயில் நினைப்போம், இல்லை அடுத்த இயரில் ஃபஸ்ட் டே நினைப்போம். ஸோ நினைக்கிறத மட்டும் இல்லாமல் அதுக்கான ஒரு முயற்சியை நம்ம லைஃப்பில் ஒவ்வொரு தருணத்துலேயும் நம்ம ட்ரை பண்ணணும். ஏன்னா நம்ம முயற்சிக்காமையே வந்து ஒரு செயல் வந்துடாது. ஸோ முயற்சி பண்ண பிறகு அதில் வெற்றி தோல்வியும் வர்றது சகஜம் தான். தோல்வி அடைஞ்சிட்டா அதில் இருக்கிற ஒரு அனுபவத்தை வச்சு நம்ம அடுத்த கட்டமாக என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிக்கணும். நம்ம யோசிக்கிறது எங்கே நிற்கிறோமோ அங்கேயே நம்ம நின்றுவோம். ஸோ அதனால் எப்பயுமே சரி, நல் வழியில் நல்லபடியாக இந்த நியூ இயரை வந்து உங்கள் குடும்பத்தோடு வரவேற்குங்க. வரவேற்று சந்தோஷமாக இருங்க. நல்ல ஒரு கொள்கையை வச்சு லைஃப்பில் நல்லா முன்னேறுங்க. இந்த லைஃப்பில் அவங்கவுங்க பிடிச்சிக்க மாதிரி ஏதாவது ஒன்று கேம்லேயோ இல்லை ஏதாவது ஒர்க்லேயோ, ஸோ ஏதாவது ஒன்று அதில் வந்து அவங்க வந்து லைஃப் வந்து ஜேர்னி கொண்டு போவாங்க. நம்ம சேனலில் என்னென்னா இந்த சேவை சோக்கில் தான் நம்ம சேனலே இருக்குது. அதுபோல் சேவை சோக்கில் இருக்கிறவங்க வந்து லைஃப்பில் எப்படி எப்படிலாம் நம்ம இருக்கணுன்றதை விட சேவல்கிட்ட எப்படி எப்படிலாம் சேவை சோக்கில் எப்படி எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். இதை பார்க்குற புதுசாக வரவங்க வந்து இந்த சேவை சோக்குக்கு நீங்கள் உள்ளே வரீங்கன்னா இதை தெரிஞ்சுக்கங்க. என்னென்னா இந்த ஆடுகளம் அந்த மாதிரியான படங்கள் வந்த பிறகு தான் இந்த சேவை சோக்கே வந்து ரொம்ப நல்ல அசுர வளர்ச்சி ஆனது. அதுலேயும் இப்போ ரீசெண்டாக அந்த ஒரு 10 இயர்ஸ்லாம் பார்த்தோன்னா பயங்கர பீக்கில் இருக்குது. ஸோ நம்ம அரசாங்கமும் இதுக்குன்னு ஒரு நமக்கு சப்போர்ட் பண்ணி அங்கீகாரம் கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும். இப்போ நான் என்ன இந்த நியூ இயரில் இந்த புத்தாண்டு நாட்களில் 2026 முதல் நாள் நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குறீங்கன்னா புதுசாக வரவங்க நம்ம சேவை சோக்கில் என்னெல்லாம் கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஒரு 4 பாயிண்ட் 5 பாயிண்டில் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. இதுதான் சேவை சோக்கே. ஃபஸ்ட்டு சேவை சோக்கில் என்னென்னா அனுபவம். இந்த அனுபவம் வந்து சும்மாலாம் கிடச்சிடாது. அனுபவத்துக்கு மெயின் வந்து பொறுமை, நேர்மை, உழைப்பு. நம்ம பொறுமைன்றது வந்து 2 வருஷம் ஆகலாம், 3 வருஷம் ஆகலாம், 5 வருஷம் கூட ஆகலாம். ஆனால் அந்த அனுபவம் வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கான ஒரு தனி ஒரு சாம்ராஜ்யம், எப்படி சொல்கிறது, ஒரு பொருளை நீங்கள் வாங்குறத விட உருவாக்குறது தான் நல்ல சேவை சோக்கு.
தனித்துவமான மகத்துவம்.
இந்த சோக்கில் எல்லாருக்குமே தெரியக்கூடியது பொதுவாக ஜென்ரலான ஒரு ஆடியன்ஸ்க்கு சண்டைனாவே சேவல் மட்டும் தான் எல்லாரும் தெரியும். ஆனால் சேவை சோக்கு உள்ளவங்களுக்கு தான் தெரியும். சேவலை விட பெட்டை தான் ரொம்ப சிறந்தது. அந்த பெட்டைக்கான ஒரு மகத்துவம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நல்ல ஒரு ஆசான்கிட்ட போயிட்டு அனுபவமாக இருந்து அவர்கிட்ட இருந்து என்னென்னலாம் உங்களால் கற்றுக்க முடியுமோ அவர் சொல்லிக் கொடுக்குறோ அதை பக்குவமாக கற்றுக்குங்க. இதை ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட்டு, சேவலை பற்றி நல்லா தெரியும்னா நிறைய களத்துக்கு போங்க. நிறைய களத்துக்கு போயிட்டு சேவல் எந்த மாதிரிலாம் வியூகம் பண்ணி போர் புரியுது, சப்போஸ் வாங்கிட்டா அதுக்கு எந்த மாதிரிலாம் விநாயகரவர் ஜாக்கி என்னென்னலாம் நடக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்ணால் பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், நல்ல ஒரு அனுபவம் இருக்கும். அதை நீங்கள் வந்து போக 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 நீங்கள் செயல்முறையாக படுத்துவீங்க. ஸோ அதனால் கண்ணால் பார்க்கும்போது நம்ம 1000 டைம் சொல்லலாம், ஆனால் அதை நீங்கள் கண்ணால் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா ஈஸியாக அது புரிஞ்சுக்கும். அதனால் நிறைய களத்துக்கு போங்க. நம்ம எவ்வளோ தான் பணம் கொடுத்து பொருளை வாங்கினாலும் அதை மெயின்டைன் பண்ணி காப்பாற்றுறதுக்கான நம்மக்கிட்ட ஒரு உத்வேகம், ஒரு சோக்கு இருக்கணும். மருத்துவம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு பொருள் வந்துட்டால் அதை அப்படியே அழகாக சித்த வைத்தியத்துலேயும் நம்ம ரெடி பண்ணணும், ஆங்கில முறையிலும் நம்ம அதை ரெடி பண்ணுறதுக்கு மிக மிக முக்கியம் சேவை சோக்குக்கு. நம்ம காலம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதை கொண்டு போகிறோமோ அதை காட்டிலும் மருத்துவத்துக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சேவை சோக்கில் இருக்கிற சூழ்ச்சி எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனால் அந்த சூழ்ச்சியை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதுதான் இதில் இருக்கிற ஒரு தனித்துவமே. இதில் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நிறைய சண்டை களத்துக்கு போகணுன்னு சொல்லிட்டு சொல்கிறல, அதை காட்டிலும் அந்த ஜதை போடுறாங்க பார்த்தீங்களா, ஜதை இந்த இறக்கி விடுறதோ கலக்கும் போதோ அங்கே இருக்கிற ஒரு சூழ்ச்சியை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கணும். எப்படிலாம் அவங்க வந்து கழிக்கிறாங்க, என்னென்ன காரணம் சொல்லிலாம் கழிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். சப்போஸ் என்னால் நோட் பண்ண முடியாதுன்னா நீங்கள் ஒரு பேப்பர் கூட எடுத்து போய் அங்கே எழுதிக்கலாம். இல்லைனா இப்போ தான் நிறைய வந்துடுச்சுல, ஃபோனில் கூட ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் எல்லாத்தையுமே சேவ் பண்ணி உங்களுடைய ஒரு அனுபவத்துக்கு நீங்கள் எப்பப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சேவை சோக்குக்கு இப்போல்லாம் வந்து சோசியல் மீடியா நிறைய வந்துடுச்சு. அதுக்கு முன்னெல்லாம் பார்த்தோன்னா நம்ம ஒரு சின்ன நுணுக்கம் கற்றுக்கிறதுக்கே நிறைய நாட்கள் ஆகும். இன்னும் சொல்ல சொல்ல நிறைய பாயிண்ட் சொல்லிட்டே போகலாம். இந்த 5 பாயிண்ட் 6 பாயிண்ட்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். இதுக்கான ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் நல்ல விளக்கமாக தெளிவான ஒரு பதிவாக நம்ம சேனலில் போட்டுட்ருக்கேன் ஆல்ரெடி. உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நம்ம சேனலில் போய்ட்டு நம்ம பேஜை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சேவை சோக்கை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் நம்ம சேனலில் இருக்கிற ஒவ்வொரு தயார் முறையும் சரி, மருத்துவமும் சரி, நுணுக்கமும் சரி. ஸோ எதுவாக இருந்தாலுமே உங்களை ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி தான் நான் கொண்டு போயிட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன். அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த புத்தாண்டை நல்லா மன மகிழ்ச்சியோட குடும்பத்தோட கொண்டாடுங்க. Once more wish you happy new year.